அருளை தேடிய பயணம் பார்ட்டு இருபத்தாறு. நான் அருளை பெற்ற தருணத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உத்திரகோச மங்கையில் கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபத்தில் நானும் எங்கள் அண்ணன் அம்மா மூணு பேரும் தங்குவதற்கான ஏற்பாட்டோடு தங்கிட்டோம். எங்கள் அண்ணனும் அம்மாவும் தூங்கினா கூட எனக்கு தூக்கம் வரலை. சுவாமி வருவாருங்கிற அந்த ஆழ்ந்த நம்பிக்கை மட்டும்தான் மனசில் நிறைஞ்சிருந்தது. நேரமாகுது, ஆனால் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்ணில் இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன் இன்னும் நம்ம சாமி வரலை அப்படின்னு அமைதியாக ஆரம்பித்தேன். விசுவாசம்னு சொல்லுவாங்க. நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்குது. கீழ்ப்படிதலுடன் கூடிய நம்பிக்கையை தமிழில் விசுவாசம்னு சொல்லுவாங்க. அந்த விசுவாசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் நிரப்ப ஆரம்பித்தேன். லாஜிக் மைண்டு திங்க் பண்ணலன்னு சொன்னேன்ல, ஆனால் அதே சமயம் என்னோடய புத்தி சித்தம் எல்லா இடத்துலையும் விசுவாசம், வேறு எதுவுமே இல்லை. அன்கண்டிஷனல் லவ்ல தான் விசுவாசம் கிடைக்கும்னு ஸ்ரீ அரவிந்தோ சொல்லுவார். நிபந்தனைகளற்ற அன்பு, இறைவனை இறைவனுக்காக விரும்புறது. அவர்கிட்ட போனால் நம்ம ப்ரொடக்ட் ஆகும், அவர்கிட்ட இருந்தால் நமக்கு நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு ஒரு பிறந்த குழந்தை அம்மாவோட அரவணைப்பில் அடங்குற மாதிரியான அன்கண்டிஷனல் லவ். அந்த லவ்வோட உள்ளுக்குள்ளே போக போக வெளிப்புறத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் உள்ளுக்குள்ளே தெரிய ஆரம்பிச்சது. நான் படித்த பாட்டெல்லாம் எனக்கு பொருளாக விளங்க ஆரம்பிச்சது. திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லுவார், உள்ளும் புறமும் ஒரு மனத்தே நிறுத்தணும்னு. அதை அனுபவத்தில் எனக்கு சித்திச்சேன். அபிராமிப்பட்டர் அபிராமி அந்தாதியில சொல்லுவார், வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும் படி என்று விழும் படி என்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதேன்னு. இந்த அபிராமி அந்தாதிக்கு அகவுரையில என் ஒரு அனுபவத்தை சொல்லுவேன். அந்த அனுபவம் அன்று எனக்கு உத்திரகோச மங்கையில் சித்தித்தது. அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட பின் பண்ணுறேன். தெளிவு கிடைச்சது. கூட இருந்த எங்கள் அம்மா கிட்டையும் அண்ணன்கிட்டையும் சொன்னேன், எதை பார்க்கணுமோ அதை பார்த்துட்டேன்னு. அது உத்திரகோச மங்கையில தான் நடக்குமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. உத்திரகோச மங்கையில் நடக்கணும்னு விரும்பி நாங்கள் உட்காந்தேன். இறைவனை நோக்கிய தேடலுக்கு நான் உட்கார்றதுக்கான ஒரு டூல் உத்திரகோச மங்கைங்கிறதையும் பிற்பாடு புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த ஊரை விட்டு வரவே வேணாம், இங்கேயே செட்டில் ஆகலான்னு பிளான் பண்ணி எங்கள் அண்ணனை வேலை மாற்றி வர சொன்னேன். எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி பக்கத்தில் இடம் வாங்குறோம், வீடு கட்டுறோங்கிற. இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படி ஒரு கடல் தண்ணி. பரவாயில்ல, நான் உப்பு தண்ணியில் வாழ்ந்தா கூட பரவாயில்ல, இந்த ஊரை விட்டு வரமாட்டேன்னு பிடிவாதமாக இருந்தேன். அப்புறம் சுவாமியே திருப்பி அருள் பாலிச்சு, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, எல்லா இடத்துலையும் நான் இருக்கேன், உனக்குள்ளேயும் இருக்கேன். நீ இங்கே உட்காந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக வேண்டி விரும்புனையோ அது போல் எங்கே இருந்து விரும்பினாலும் என்னை உணர முடியுங்கிறதையும் அவரே அருள் பாலிச்சு உணர்த்தினார். உத்திரம் என்றால் ரகசியம், கோசம்னா சொல்லுதல், மங்கைனா அம்பிகை. அம்பிகைக்கு இறைவன் ரகசியத்தை சொன்ன இடம் உத்திரகோச மங்கை. ஆமா, அந்த ரகசியம் என்ன? அதையும் சிறிதளவு என்னால் உணர முடிஞ்சது. அதை பற்றி அடுத்த காணொலியில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.